நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அந்நாட்களில் யோவான் ஸ்நானன் யூதேயாவின் வனாந்தரத்திலே வந்து, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான். ஒரு வெள்ளை துணிக்கு வேறு நிறம் மாற்ற வேண்டுமானால் அந்த துணியை அந்த வேறு நிறத்தில் உள்ள தண்ணீரிலே முழுமையாக முக்க வேண்டும். இப்படி செய்கிறதை கிரேக்க பாஷையிலே ஸ்நானம் என்று சொல்வார்கள். கிறிஸ்தவ சமுதாயத்தில் பரிசுத்த வேதாகமத்தின்படி ஒரு மனுஷன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் தம் ரட்சிப்புக்காக விசுவாசம் வைக்கும்போது அவன் தண்ணீரிலே முழுகி தன் மனம் திரும்புதலுக்கு சாட்சி கொடுக்கிறான். ஞானஸ்தானத்திற்கு அர்த்தம் சமமாய் மாற்றப்படுகிறது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனாய் இருந்தும் மனுஷர்களுக்கு சமமாய் மாறினார். மாம்சமும் இரத்தமும் உள்ளவராய் தன்னை வெளிப்படுத்தினார். அவர் குற்றமற்றவராய் இருந்தும் மனுஷ ஜாதியின் பாவ சுமையை தன்மேல் ஏற்றுக்கொண்டார். சிலுவையில் மரித்தார். மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து ஜீவனோடு எழும்பினார். அதனாலே யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேலும் அவர் மரணத்தின் மேலும் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் அங்கீகரித்துக் கொள்வது என்னவென்றால், தேவன் எனக்காக சிலுவையில் பலியானார். இதை கிறிஸ்துவின் மரணத்தில் உண்டாகும் ஞானஸ்தானம் என்று சொல்லுகிறோம். யாரெல்லாம் கிறிஸ்துவின் மரணத்தில் ஞானஸ்தானத்தை பெறுகிறார்களோ அவர்கள் அவரோடே அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அப்படியே கிறிஸ்துவில் ஜீவனோடும் எழுப்பப்பட்டும் இருக்கிறார்கள். அர்த்தம், அவர்கள் பாவத்திற்கு மரித்து தேவ மகிமைக்காக ஜீவனோடு எழுப்பப்பட்டிருக்கிறார்கள். நீங்களும் கிறிஸ்துவின் மரணத்திலும் உயிர்த்தெழுதலிலும் கிடைக்கிற ஜீவனை பெற வேண்டும் என்று தேவனிடத்திலே நாங்கள் உங்களுக்காய் ஜெபிக்கிறோம்.